Students, welcome back to Learning Journey. இன்றைக்கி வந்துட்டு பாருங்கள், குழிப்பணியாரம், அதுக்கு தொட்டுக்க சுட சுட சாம்பார். இதோ இங்கே இன்னொன்று ஆயிட்டிருக்குது, அது ஆகட்டும். பட் இன்றைக்கி எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் இது தான். இதோட காஃபி கொடுக்க போகிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு நேற்று சொன்னேன் இல்லையா, கீ வந்துட்டு அந்த தண்ணியாட்டம் ஓடிச்சுன்னு சொன்னேன் இல்லையா, எடுத்து வச்சேன். அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோன்னே கெட்டியாக நெய் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்தது இந்த மாதிரி தான் அந்த ஆடையை எடுத்து எடுத்து வைப்பேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோன்னே கெட்டியாயிரும். இதுதான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நல்லா கெட்டியாயிரும். இதை சூடு பண்ணோன்னா அப்படியே தண்ணி எண்ணெயாட்டம் வரும். அதுதான் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா அடுத்த நாள் நெய்யாட்டம் ஆயிடுச்சு. இது சாம்பாருக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ இன்றைக்கி என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு குழி பணியாரம், அதுக்கு தொட்டுக்கு சூடான சாம்பார், அதுக்கு அதோட சேர்த்தி சாப்பிட்டுட்டு காஃபி காஃபி. Thank you.